ஹாய்ங்க, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க பத்திர திட்டம்ங்க, Sovereign Gold Bond. இது வந்து நீங்க அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து வருஷத்துக்கு ஒரு 4 வாட்டி வந்து இந்த சீரிஸ் வந்து இருக்குங்க. இப்போ ஃபோர்த் சீரிஸ் நாளைக்கு வந்து பிப்ரவரி 12 தொடங்கி பிப்ரவரி 16 வரைக்கும் இது இருக்குங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, ஒரு தங்கத்தை வந்து நீங்க டிஜிட்டல் ஃபார்மேட்ல வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போறீங்க, அதாவது வாங்கி வைக்க போறீங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கான ஒரு கிராமோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 6263 ரூபாங்க. மேக்ஸிமம் 4 கிலோ வரைக்கும் நீங்க வாங்கலாம், ஓகேங்களா? ஸோ இதோட ரேட்டை யார் வந்து ஃபைனலைஸ் பண்றது இல்லை ஃபிக்ஸ் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பில்லியன் ஜுவல்லரி அசோசியேஷன், இவங்க தான் வந்து இந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுவும் எப்படி பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி ஞாயிறு வந்து தங்கத்தோட ரேட் வந்து விட்டுருங்க. இந்த மூணுத்தோட நாளோட ஆவரேஜ் எடுத்து அவங்க தங்கத்தோட ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் பெனிஃபிட், அதாவது அப்போ தங்கத்தோட ரேட் என்ன இருக்கோ அது வந்து இன் ரிட்டர்னா உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். அண்ட் அது மட்டும் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு வந்து 2.5% வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. இது இடையில எடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க எடுக்கலாம். ஆனா டிராபேக் என்னன்னா, இப்போ நீங்க 8 வருஷம் கழிச்சு எடுத்தாதான் உங்களுக்கு வந்து டாக்ஸ் ஃப்ரீ பெனிஃபிட்ஸா இருக்கும். அதுவே இடையில எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா நீங்க டாக்ஸ் கட்டுற மாதிரி இருக்குங்க. ஸோ இது வந்து எப்படி நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னா எல்லா நேஷனலைஸ்டு பேங்க்லயும் போய் நீங்க பண்ணலாம், இல்லைன்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணலாம், இல்ல டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா நீங்க அப்படியும் அப்ளை பண்ணலாங்க. அண்ட் ஆன்லைன்ல வாங்குறீங்க இந்த தங்கத்தை அப்படின்னா ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் வந்து அவங்க தள்ளுபடி பண்றாங்க. ஸோ ஹோப் பிடிச்சிருக்கும் நம்பரை, பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்றேன், டிஎம் பண்ணுங்க.